Hi friends, இன்றைக்கி ஒரு பயனுள்ள தகவலை பார்க்க போகிறோம். இலவச sanitary napkin, பெண்களுக்கு இலவச sanitary napkin வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கம் வழங்கி வராங்க. அதை எப்படி பெறுவது என்பது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலவசமாக வழங்கலாம். 1 ரூபா, அதாவது ஒரு நாப்கின் 1 ரூபா திட்டத்தில் கொடுத்துட்டு வராங்க. அது எப்படி பெறுவது? மாநில அரசாங்கம் ஒரு ஏஜ் லிமிட்டேஷன் வச்சுருக்காங்க, இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இலவசமாக கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாநில அரசாங்கம் எப்படி கொடுக்குறாங்க என்பதை திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த திட்டத்தில் புதுயுகம் என்ற மாநில அரசாங்கம் கொடுக்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுகாதாரத்துறை செயலாளர்களே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்மா. தமிழக அரசு புதுயுகம்ங்கிற திட்டத்தின் கீழ் இலவசமாக நாப்கின் கொடுக்குறாங்க. அதாவது வயசுக்கு வந்த பிள்ளைங்கள்ல இருந்து 19 வயது வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் லேடி டீச்சர் இருந்தாங்கன்னா அவங்க கொடுப்பாங்க, வாங்கி பயன்படுத்திக்கிங்க. பள்ளிக்கூடம் போகாத பிள்ளைங்களுக்கு கிராம நர்ஸும் அங்கன்வாடி பணியாளர்களும் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். இது ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் வழங்கப்படுகிறது. 3 பேக்கிங், இது மாதிரி 3 பேக்கிங் வந்து கொடுக்கப்படுகிறது. ஒரு பேக்கிங்ல வந்து 6 பீஸ் இருக்கும். மொத்தம் 3 நாளைக்கு 9 வீதம் 2 மாதத்துக்கு 18 3 பேக்கில் இருக்கிற பீஸு. இதை வந்து வாங்கி உபயோகப்படுத்தணும். எளிய மக்களுக்கு காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. தெரியாத ஏழை எளிய மக்களுக்கு இதை வாங்கி பயன்படுத்துமாறு தெரிஞ்சவங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
இதுதான் ப்ரொசீஜர், எப்படி தமிழக அரசாங்கம் கொடுக்குதாங்கன்றத சொல்லியிருக்காங்க. மற்றும் மத்திய அரசாங்கத்தில் நம்ம எப்படி ஃப்ரீ napkin பெறலாம், இது வந்து ஏஜ் லிமிட்டேஷன்லாம் கிடையாது, எல்லாரும் பெற முடியுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மத்திய அரசாங்கம் என்ன திட்டத்தின் மூலமாக கொடுக்குறாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் தொடர்ந்துருக்காங்க. மத்திய அரசாங்கம் மாதவிடாய் சுகாதார திட்டம், அதாவது மினிஸ்ட்ரேஷன் ஹைஜீன் ஸ்கீம் என்ற போன்ற பல்வேறு திட்டங்களின் மூலம் இலவச sanitary napkin கூட வழங்கப்படுகின்றன. sanitary napkin வழங்கப்படுவதே பெரும்பாலான பெண்களுக்கு தெரியாமல் கடைகளில் விற்கும் பிளாஸ்டிக் மற்றும் ஃபைபரால் செய்யப்படும் நாப்கினை வாங்கி பயன்படுத்துகிறார்கள். இனியாவது அரசால் வழங்கப்படும் பெண்களுக்கான சுகாதாரமான திட்டங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் சொல்லி கொடுத்துருக்காங்க. மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2018ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அது பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா 2022 இந்த திட்டத்தை தொடங்கினாங்க. இந்த sanitary napkin மிகவும் மலிவான விலையில் மக்களுக்கு வழங்கப்படுகின்றன. பொதுவாக சராசரி சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சராசரி சைஸு மற்றும் எக்ஸல் சைஸ்களில் நாப்கின்கள் கிடைக்கின்றன. ஒரு நாப்கின் விலை வெறும் 1 ரூபாய்க்கும் மட்டுமே. ஒரு பாக்கெட்டில் 10 நாப்கின்கள் இருக்கும். இதன் விலை 10 ரூபாய் மட்டுமே. எக்ஸல் சைஸ் sanitary napkin மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாக்கெட்டு 15 ரூபாய் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 10 நாப்கின் இருக்கும். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் மக்கள் மருந்தகம் என்ற பெயரில் மருத்துவ கடைகளில் செயல்படுகின்றன. இந்த பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மருந்து கடைகளில் பற்றி கேட்டிங்கனாக்கா நீங்கள் இந்த திட்டத்தின் மூலம் நாப்கின் வாங்கி கொள்ள முடியும். மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் ஸ்கீம் என்ற பெயரில் கிராமப்புற பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி மற்றும் சுகாதாரம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான இத்திட்டத்தை 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது சொல்லி கொடுத்துருக்காங்க. இத்திட்டத்தின் அடிப்படை நோக்கமே பெண்களுக்கான சுகாதார நிலையை மேம்படுத்துவதாகவும், குறிப்பாக மாதவிடாய் கால சுகாதாரம் குறித்து விழிப்புணர்வு பெண்களுக்கு அதிகரிக்கப்படும். கிராமப்புறங்களில் உள்ள பெண்களுக்கு உயர்தரமான சானிட்டரி நாப்கினை பயன்படுத்தவும் ஊக்குவித்தல், அதற்கான வழிமுறைகளை கற்றுத்தருதல் தான் இதற்கான நோக்கமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் ஒரு நாப்கின் 1 ரூபாய்க்கும் தமிழக அரசாங்கம் ஃப்ரீயாகவும் கொடுக்குறாங்க. தமிழக அரசாங்கம் ஒரு ஏஜ் பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. மத்திய அரசாங்கம் ஏஜ் இல்லாமல் டைரெக்டாக எல்லா பெண்களும் பயன்பெற மாதிரி தமிழ்நாடு மக்கள் மருந்தகம் சொல்லிட்டு இருக்கிற மருந்தகத்தில் போயிட்டு நீங்கள் 1 ரூபா அப்படி இல்லைன்னா 10 ரூபா கொடுத்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் இலவச நாப்கினை நீங்களும் பெற்று பயன்பெற முடியும். இந்த திட்டத்தை பற்றி தெரியாதவங்கன்னா இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரியும்னா நம்மளுக்கு லைக் பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுக்கு மேலும் தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you.